அன்பார்ந்த நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகராசியிலிருந்து நேர்களே கடந்த புத்தாண்டு பதிவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறக்கின்ற புத்தாண்டு பலன்களுக்கான வீடியோவில் நம்மளுடைய நேயர்கள் நீங்கள் கொடுத்த ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது நம்ம சொன்ன விஷயங்கள் நிறையா நடந்திருக்குங்களுக்கு கமாண்ட்ஸும் கொடுத்துருக்கீங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணியும் பேசியிருக்கீங்க எல்லா மாநிலங்கள் எல்லா நாட்டிலேருந்துமே எனக்கு நிறைய கால்ஸ் வந்துச்சு எனக்கு கண்ணுக்கு தெரியாத அன்பான எல்லாம் பாராட்டினாங்க சூப்பராக சொன்னீங்க சார் உண்மையிலே சொன்னது நடந்து சார் என்னுடைய சுய ஜாதத்தை பார்க்கணும் அப்படிலாம் நிறைய நபர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு பேசுகிறத மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் ஸோ இப்படி ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களுடைய அன்பான ஆதரவை எதிர்பார்க்குறேன் ஸோ அப்போ தான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நானும் அதுக்கு ஆயுத்தமாக முடியும் என்பதை மீண்டும் உங்களிடம் வலியுறுத்துகிறேன் ஓகே இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அதை சொல்லுங்கள் அப்படி கேட்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சிக்கான காணொலி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க கிட்டத்தட்ட நம்ம நியூயூர் பழங்களே சொன்னோம் மூன்று கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது சனி பகவான் பெயர்ச்சி பயிற்சியாகிறாரு அதுக்கடுத்து குரு பகவான் அடுத்து ராகேது பகவான் அப்படின்னு சொல்லி இந்த வருஷத்தில் மூன்று கிரகங்கள் பயிற்சி அதுன்னு பார்த்தோம் ஆனால் இந்த மூன்று கிரகங்களில் எல்லாருமே ஒவ்வொரு முறையும் இந்த மூன்று பயிற்சியில் ஒரே ஒரு பயிற்சியை பாட்டு மட்டும் ரொம்ப பயப்படுறாங்க பதட்டம் அடையிறீங்க ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி இந்த சனிப்பெயர்ச்சி வந்துட்டால் மட்டுமே ஏழ சனி அஷ்டம சனி விரைய சனி பாத சனி அப்படின்னு ஏகப்பட்ட சனின்னு சொல்றாங்க சோ என்னுடைய வாழ்க்கையில இந்த சனி பகவான் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துருவாரா அல்லது பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் மனசிலும் இருக்கு சோ அதற்கான மிகப்பெரிய முக்கியமான விஷயத்த பற்றி சொல்லினேன் யாருமே இந்த சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை சனி பகவான் என்கின்ற ஒரு கிரகமானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தன்னுடன் இருப்பவர்களின் செயல்பாடுகள் தன்னுடன் பிறந்தவர்களின் செயல்பாடுகள் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாத விஷயங்களை தெரிய வைக்கிறதான் அதாவது அவங்களுடைய குணாதிசயம் மற்றும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாமல் செய்த தவறுகளுக்கு சரியான பாதையை அமைச்சு கொடுக்கறதான் சனி பகவானுடைய செயல்பாடு ஸோ சனி பயிற்சியை பார்த்து பயப்பட தேவை இந்த சனி பயிற்சியை பார்த்து பயப்பட வேண்டிய நபர்கள் யாரும் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள் மற்ற நபர்களின் குடும்பத்தை தலையிட்டு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை தவறான முறைக்கு கொண்டு போறவர்கள் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க தவறான கொள்கை தவறான பழக்க வழக்கங்கள் வச்சிருக்கவங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஆசிரியர் முதற்கு மற்ற டிபார்ட்மெண்ட்டில் நம்ம தவறா ஒரு வாழ்க்கையை செஞ்சு வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் கட்டாயமா பயப்படணும் கவலைப்படணும் உண்மையான உழைப்பு தன்னுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் கஷ்டம் கொடுக்காம தான் முன்னேற வேண்டும் நினைக்கிற அனைவருமே கட்டாயமாக இந்த சனி பயிற்சி மூலமாக சில விஷயங்கள்ல நன்மைகளையும் பல விஷயங்கள்ல தன்னுடைய செயல்பாடுகளோட தவறுகளையும் உணரக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும் தவிர பாதிப்புகள் ஏதும் ஏற்பட போவது கிடையாது அப்படி இன்கேஸ் உங்க ஜாதக ரீதியாக அல்லது உங்களுடைய இப்ப ராசியின் அடிப்படையில் சில விஷயங்கள் பதட்டமாக இருக்குன்னா நான் சொல்ற வழிபாடு முறைகள் சில பரிகார முறைகள் சில தான முறைகளை பொழுது உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள உங்கள் ராசிக்கான பலன்களை பார்ப்போம் நினைத்ததை நினைத்த விஷயங்களை உறுதிபட செய்து முடிக்கும் வரை தூக்கம் என்பது இல்லை என்ற ஒரே சிந்தனையில் இருக்கும் தைரியமும் தன்னுடைய தண்டம்பிக்கையும் அதிகமாக வைத்து செயல்படும் சிம்ம ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்கப் போகிறோம் சிம்ம ராசிக்கு கண்டக சனி பகவானாக கடந்த இரண்டரை வருட காலமாக இருந்த சனி பகவான் இப்பொழுது ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமத்தில் செல்கிறார் அந்த சனி பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மேச ராசிக்காரங்களும் சிம்ம ராசிக்காரங்களும் பல வீடியோ பார்த்து பதக்கத்தோடு இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு கேட்காங்க நம்மள கால் பண்ணி கூட கேட்குறாங்க அந்த நியூ இயர் பலன்கள் நம்ம பேசுனப்ப நிறைய நபர்கள் நம்மகிட்ட கேட்குறாங்க ஏன் அந்த சனிப்பெயர்ச்சி பலன் சொல்லுங்க நிறைய யூடியூப்பில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பதட்டமும் பயமும் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு ராசியில அதிகமாக நம்மள கேட்டவங்க இருக்காங்க ஸோ அப்படி பதற்றத்துடன் எட்டாம் இடத்தில் அமைகிற சனி பகவான் நம்மளை எட்டி பறிக்க முடியாத நிலைக்கு கொண்டு போயிடுவாரோ ஏமாற்றத்தை கொடுத்துருவாரோ அப்படின்னு தயக்கத்துடன் செல்லக்கூடிய அமைப்புல மனசுக்குள்ள சில காரியங்கள் உங்களுக்கு ஓடிக்கொண்டு இருக்கு அப்படின்னா நான் முதல்ல சொல்ற விஷயம் என்னன்னா அதை தூக்கி எரிஞ்சு தைரியத்துடன் உங்களுடைய தன்னம்பிக்கையுடன் நீங்கள் உறுதியாக இந்த காலகட்டங்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரையும் சனி பயிற்சி ரெண்டரை வருஷம் இந்த ரெண்டரை வருட காலமும் நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறேன் ஓகேவா ஸோ எட்டாம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் என்னென்ன நன்மையெல்லாம் கொடுக்க போகிறாரு என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாரு எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க சொல்கிறாரு அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு தெரியும் ஸோ அதற்கு முன்னாடி உங்களுடைய ராசிக்கு கண்டக சனியாக அமர்ந்த சனி பகவான் இந்த ரெண்டரை வருஷத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை சில விஷயங்களில் பாதிப்பை கொடுத்துருப்பாரு அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன் ஸோ அப்போ தான் நான் எட்டாம் படத்தில் அமரப்போகின்ற சனி பகவான் நன்மைகளை என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் முழுசியாக நம்பிக்கிறீங்க ஓகேவா ஓகே ஸோ கடந்த ரெண்டரை வருஷமாக உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம்னா என்ன பண்ண சந்தோஷம் எனக்கெல்லாம் வந்துடுமா அப்படிங்கிற சூழ்நிலையில் கஷ்டப்பட்டுட்டீங்க நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று நல்லா ப்ளான் பண்ணி பக்காவாக நினச்சி செஞ்சேன் ஆனால் அதுவும் செய்யும் போது எனக்குள்ளே ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்குது நான் எதை செய்ய நினைச்சாலும் சிம்மராசிக்காரங்களாக நீங்கள் எதை செய்ய நினைச்சாலும் செய்யும் போது அது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக செய்ய முடியல அப்படிங்கிற மன வருத்தம் இருந்திருக்கும் நீங்கள் ரொம்ப ப்ரஃபைட்டா பக்காவா அழகா போனாலும் போக வேண்டிய இடத்துல போகும்போது உங்க முகமே காட்டி கொடுத்துருவோம் நீங்கள் ஏதோ சோகமாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ அந்த இடத்துல ஒரு மதிப்பு இழக்க வேண்டிய சூழ்நிலை அதே போல வண்டி வாகனங்கள் நீங்கள் வண்டி வாகனங்கள் வச்சுருந்துருப்பீங்க அந்த வண்டி வாகனங்கள் ரிப்பேர் ஆகிக்கொண்டே இருக்கு இதை பிடிச்ச மாதிரி வண்டி வாங்கியிருப்பீங்க அந்த வண்டியை உங்களால் மகிழ்ச்சிகரமாக ட்ராவல் பண்ண முடியாத சூழ்நிலை இது ஒரு சில இதுல இதில் என்ன சில பேருக்கு அப்படின்னா படிப்பையே தொடர முடியலப்பா படிக்கணும்னு நினைக்கேன் படிக்க உட்காந்து புக்கை திறந்தா படிக்க முடியல அந்த தன்மை நடந்திருக்கு சுகம்னா என்னையா அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக என்ன அப்படிங்கிற தாக்கத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க சில பேருக்கு அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வந்திருக்கும் அம்மா மூலமாக சில பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க அம்மாவுக்கு உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கும் இதெல்லாம் நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு சரி இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா அம்மாவும் எனக்கு அம்மாக்காண்டியும் ஆஸ்பீஸ் செலவு நிறையா செலவிட்டேன் என்னுடைய அப்பாவுக்காண்டியும் கடந்த காலங்களில் ஆஸ்பிஸ் செலவு நிறையா செலவிட்டேன் நான் உழைச்சது எல்லாமே ஆஸ்பத்திரிக்கு தாங்க போச்சு விரைய மட்டும் தாங்க ஆச்சு காசை வாங்கி பைப்பில் வைக்க முடியல பத்தாயிரம் ரூபா பைப்பில் வைக்கலான்னு நினைக்கும் போது எதிர்த்தாப்பில பதினஞ்சாயிரம் ரூபா செலவு இருக்குது இப்படிலாம் உங்களுக்கு தாக்கங்கள் இருந்தது உண்மை என்றால் அதாவது சிம்மராசிக்கு சொல்லணும்னா நிறையா சொல்லலாம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன் கணவன் மனைவி ஒற்றுமைங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு உங்களுடைய கணவர் உங்களை புரிஞ்சுக்கொள்வது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் உங்கள் மனைவி உங்களை புரிஞ்சுக்கொள்றது கஷ்டமாக இருந்திருக்கும் உங்களுடைய நண்பர்களே உங்களை புரிஞ்சுக்கொள்ளாமல் உங்களை தேவையில்லாத விஷயத்தை செஞ்சுருப்பாங்க இந்த திருமண பந்தம் ஏண்டா அமைஞ்சதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுற அளவுக்கு பெண்களாக இருந்தாங்க ஆண்களாக இருந்தாங்க கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறது கிரக ரீதியாக கோச்சார ரீதியாக எடுத்த பலன்கள் கடந்த காலங்களில் ஸோ இதெல்லாம் நடந்தது உண்மை என்றால் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமாண்ட்ஸில் கொடுங்க இனிமே நடக்க போகிற விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்றேன் ஓகேவா ஸோ எட்டாம் இடத்தில் அமரப்போகின்ற சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறார் என்ன மாற்றம் ஃபஸ்ட்டு கொடுக்காரு அப்படின்னா நீங்கள் மனசில் என்ன விஷயத்தை செய்ய நினைச்சீங்களோ இன்னுமே செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வரும் தைரியமாக தன்னம்பிக்கை கூட தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செய்வீங்க மிகப்பெரிய வெற்றிகரமான சூழ்நிலை ஏற்பட போகுது அதே போல ஏன் இது ஏற்படுதுன்னு சொன்னா கும்ப ராசி வந்து உங்கள் ராசியை கிட்டத்தட்ட ஏழாம் பார்வை மூலமாக ரெண்டரை வருஷமா சனிபவன் பார்த்தாரு அப்போ அந்த பார்வை விலக போகுது அப்போ தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு அதே போல கணவன் மனைவி ஒற்றுமையில் ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுடைய கணவர் இன்னிமே புரிஞ்சுக்கிடுவார் உங்கள் மனைவி இன்னுமே உங்களுடைய உங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சு நடந்துக்கிடுவாங்க இது கட்டாயமாக நடக்கும் சில கருத்து வேறுபாடுனால உங்கள் மனைவி உங்கள் வீட்டை விட்டு வேறு வீட்டில் இருக்காங்க இல்லை உங்கள் கணவர் புரியாமல் வேறு இடத்துல போய் இருக்காருன்னா இன்னிமே உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட செயல்படுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் இந்த வண்டி வாகனங்களில் ஏற்பட்ட பழுது பிரச்சனைகள் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் நீங்க போகுது உங்களுக்கு ஏற்ற ஒரு வீடை கட்டக்கூடிய சுயமாக உங்களுடைய உழைப்பில் நீங்கள் வீடு கட்டக்கூடிய அற்புதமான சூழ்நிலை உறுதியாக ஏற்படும் உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும் உங்கள் அம்மாவடி சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு உங்கள் அப்பாவடி சொத்துல உள்ள தடைகள் விலகும் உங்கள் அப்பா ஒன்றுமே உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க அம்மாவும் உங்களை புரிஞ்சிக்கிடுவாங்க உங்கள் மீது முழுமையான அன்பு செலுத்துவாங்க என் அண்ணன் மேலே அன்பு காட்டுறாங்க என் அக்கா மேலே அன்பு காட்டுறாங்க என் தம்பி தங்கச்சி மேலெலாம் அன்பு காட்டுறாங்க என் மேலே மட்டும் என்னுடைய அம்மா அப்பா பாசம் காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஏக்கம் கடந்த ரெண்டரை வருட காலமாக இருந்துச்சுன்னா அந்த நிலையிலிருந்து மாற்றம் உறுதியாக உண்டு புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகள் எடுப்பதாக இருந்தால் மட்டும் அதில் உறுதியாக கவனம் செலுத்தி தொழில் தொடங்குங்கள் அவசரப்பட்டு தொழில் தொடங்கிட வேண்டாம் ஒரு பிளான் பண்ணிக்கோங்க இந்த தொழில் தொடங்கினா இந்த லாபம் வரும் இந்த தொழில் தொடங்கினா என்னென்ன விஷயங்களை சந்திக்க வேண்டும் அப்போ அதுக்கான முயற்சிகள் நம்மளால் எடுக்க முடியுமா எடுத்து ப்ராப்பராக பக்காவாக வச்சுட்டீங்கன்னா புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம் ஸோ பொருளாதார விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் உண்டு ஓகேவா மன மகிழ்ச்சிகளுக்கு குறைவே கிடையாது மன மகிழ்ச்சிகள் இருக்கும் இருக்கும்போது சிறப்பான சிந்தனைகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க உங்களுடைய ஆஸ் மா மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆசிரியர்கள் மூலமாக நல்ல பாராட்டு கிடைக்கும் நல்ல மாணவன் அருமையான மாணவன் சொல்லி உங்களை கூட்டு வச்சு பாராட்டக்கூடிய அமைப்பில் நம்மளுடைய சிம்மராசி மாணவர்களுக்கு வெற்றிகரமான சூழ்நிலை ஏற்பட போகுது அதே போல் சிம்மராசிக்காரங்க இனிமேல் எந்த இடத்துக்கு போனாலும் புகழ்புரிய அமைப்பு பேரும் புகழும் ஏற்படக்கூடிய அமைப்பில் தெளிவான முடிவு எடுத்து வெற்றிகரமான சூழ்நிலையை சந்திப்பீர்கள் சிந்தனை செயல்பாடுகள் நல்லபடியா நடக்க போகுது சரி ஓகே இவ்வளவு நன்மை கிடைக்குது இவ்வளவு ரிசல்ட் கிடைக்குது ஓகே பாஸ் இனிமே இந்த சனி பயிற்சி பலன்கள்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா மற்ற குடும்பத்துல பிரச்சனைனா நீங்க தலையிடவே கூடாது அது உங்களுடைய உறவாக இருந்தாலும் சரி உங்களுடைய நட்பாக இருந்தாலும் சரி அல்லது உங்க வீடு பக்கத்து வீடாக இருந்தாலும் சரி அவங்க பிரச்சனை அவங்க பார்த்துக்குவாங்க இனிமே உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாக தரக்கூடிய ஆற்றல் என்னவோ அதை மட்டும் செயல்படுங்க மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம்னா வாக்குறுதி கொடுக்காதீங்க நான் செஞ்சு தரேன்டா நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லாமல் நீங்கள் அந்த வாக்குறுதி விஷயங்களை ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய விஷயம் கட்டாயமாக வேண்டும் ஏன் இந்த வாக்குறுதி வேண்டாம்னு சொல்லாமல் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்த சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக மீன இருந்து பார்ப்பாரு அப்போ என்ன பண்ணணும் மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறது மற்றவங்க குடும்ப விஷயங்களை தலையிறத முற்றிலும் தவிர்க்க வேண்டும் அதே போல் யாருக்காக பண உதவிகள் வேணும்னா கையில கையிலேருந்து பணத்தை எடுத்து கூடாது ஏன்னா கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கு ரெண்டரை வருஷம் ஆகும் அது வருமா வராதுங்கிறத உங்கள் சுய ஜாதித்தனையும் பார்க்கணும் ஸோ இப்போல்லாம் கொடுத்தீங்கன்னா திரும்ப வர்றதுக்கு கஷ்டம் அப்படிங்கிறது ஜோதிட கருத்து அதே போல் உங்களுடைய குழந்தைகள் யாரிடம் பேசுகிறார்கள் யாரிடம் அனுபவிச்சுக்கிறாங்க யார் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறாங்கிறத கொஞ்சம் செக் பண்ணிக்கணும் அதை வந்து செக் பண்ணுற விதம் வந்து பார்த்திங்கன்னா அன்பின் ரீதியாக இருக்கிற மூலம் அதற்றல் ரீதியாக உங்களுடைய தோரணை ரீதியாக செஞ்சிடக்கூடாது அன்பாக அக்கறையாக எடுத்துக்கோங்க அதே போல் உங்களுடைய குழந்தைகள் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன கேரிங் வச்சுக்கோங்க ஸோ சூப்பராக இருக்கும் அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் வரையும் தான் மே எண்டு வரையும் தான் ஸோ அதுக்கப்புறமும் உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம் அறிவாற்றல் எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்க போது அவர்கள் மூலமாக நீங்கள் மதிப்பு மரியாதை பெறக்கூடிய செயல்பாடுகள் உண்டு டைபல இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமான விஷயம் என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் கவனமான விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா எக்கார்ந்து கொண்டும் மற்றவர்களுடைய கர்மா சம்மந்தப்பட்ட விஷயங்களை தலையிடவே கூடாது எங்கேயோ போகிற மாதிரியாத்தான் என்கிட்ட வந்து சண்டை போடாதாங்கிற மாதிரி வேறு மாதிரி நடந்துடும் அதனால் அவங்களுடைய கர்மா அவங்க அணிவிக்கணும் நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய வேலை உங்களுடைய தொழில் உங்களுடைய முன்னேற்றம் அவங்க சிந்தனையோடு செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுக்கு ஏற்ற மாதிரி மகிழ்ச்சியான சூழ்நிலைகளையும் மகிழ்ச்சியான தன்மைகளையும் உறுதியாக நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு கிரகங்கள் கொடுக்க போது மாமியார் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும் அது முக்கியமாக சொல்லுவேன் சிம்மராசிக்காரங்க உங்களுடைய மாமியார்னால சின்ன சின்ன விஷயங்கள் தாக்கங்கள் வரலாம் ஸோ அப்போ அது ஆணாக இருந்தாங்க பெண்ணாக இருந்தாங்க உங்களுடைய மாமியார் ஏதாவது சின்ன சின்ன கருத்துக்கள் சொன்னால் முடிஞ்ச அளவு இந்த காதலை வாங்கிட்டு பிடிக்காத விஷயங்கள் சொன்னால் இந்த காதலை வாங்கிட்டு அந்த காதில் விட்டுருங்க அதை போட்டு மனசுக்கு போட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிறவன்னா சில வழிபாடுகள் செஞ்சுட்டிங்கன்னா கட்டாயமாக இந்த பிரச்சனை நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கொள்ள உறுதியாக முடியும் வழிபாடுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிம்மராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் உறுதியாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வர பகவானுக்கு எல் விளக்கு தீபம் ஏற்றுவது மிகப்பெரிய மாற்றம் அதே போல் திருச்செந்தூர் வழிபாடு செய்வது மிகப்பெரிய முன்னேற்றம் திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறது ரொம்ப லாங்காக இருக்குங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு தலைமையிலும் அருகில் இருக்கும் முருகன் கோயிலில் உள்ள சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்வோம் வழிபாடை மனதாரங்கள் பின்பற்றினீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு அதே போல் உங்களால் அளவு யாரெல்லாம் தோட்டோரமாக அல்லது கஷ்டப்படுற நிலைமையில ஆடைகள் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ புதிய ஆடைகள் எடுக்க முடியல நல்ல ஒரு ஆடை உடுத்த முடியல கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு முடிஞ்ச அளவு புதிய ஆடையோ அல்லது உங்களுக்கு இருக்க நல்ல ஆடைகளையும் கொடுத்து உதவுங்க ஸோ இப்போ கரெக்டாக முறையில் தானங்கள் கொடுத்தது மற்றவர்கள் விஷயங்களை தலையிடாமல் இருந்து வழிபாடு முறையை பின்பற்றினால் எட்டாம் இடத்தில் அமரப் போகின்ற சனி பகவான் நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்களை செஞ்சு உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியான சூழ்நிலையிலும் கோச்சார ரீதியாக கொடுப்பார் என்பது கிரக ரீதியான உண்மை ஸோ உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விவரங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி உங்கள் டீட்டெயில்ஸ் போட்டுவிடுங்க உங்களுக்கான நேரம் டைம் ஒதுக்கப்படும் அந்த நேரங்களில் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட துல்லியமான பலன்களை கணித்து தர நான் தயாராக இருக்கிறேன் கால் பண்ணி எடுக்கலைன்னா தப்பாக வேண்டாம் வீடியோ போடும்போது கட்டாயமாக கால் எடுக்கமானேன் போது முடிஞ்சளவு வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுமாறு அன்புடன் உங்களிடம் கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை தற்போது விடைபெறுவது உங்களுடைய டிஜி சுந்தரமாண்டி சிவகாசி நன்றி வணக்கம்